எப்ஸ்டீன் வழக்கு என்றால் என்ன? ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஒரு அமெரிக்க கோடீஸ்வரர். அவர் இளம் பெண்களை மற்றும் சிறுமிகளை தவறான வழியில் பயன்படுத்தியதாகவும் அவர்களை கடத்திச் சென்று தனது தீவு மற்றும் வீடுகளில் முக்கிய புள்ளிகளுக்கு விருந்து வைத்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவர் சிறையில் இருந்தபோது மர்மமான முறையில் உயிரிழந்தார். எப்ஸ்டீன் கோப்புக்கள் என்பது என்ன? எப்ஸ்டீனின் கூட்டாளியான கிஸ்லேன் மேக்ஸ்வெல் மீதான வழக்கின் ஒரு பகுதியாக நீதிமன்றத்தால் சீல் வைக்கப்பட்டிருந்த சுமார் தொள்ளாயிரம் பக்க ஆவணங்கள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்தில் பகிரங்கப்படுத்தப்பட்டன. இதையே எப்ஸ்டீன் கோப்புக்கள் என்று அழைக்கிறார்கள். இந்த கோப்புகளில் உள்ள முக்கிய விடயங்கள், பெயர்களின் பட்டியல்கள். இந்த கோப்புகளில் சுமார் நூற்றி ஐம்பது முதல் நூற்றி எழுபது நபர்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. இதில் முன்னாள் அதிபர்கள், ஹாலிவுட் நடிகர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் உள்ளனர். பெயர் இடம்பெற்றாலே குற்றவாளியா? இல்லை. இந்த கோப்புகளில் பெயர் வந்த அனைவரும் குற்றம் செய்தவர்கள் என்று அர்த்தமல்ல. சிலர் எப்ஸ்டீனுடன் பயணம் செய்தவர்களாக இருக்கலாம், சிலர் சாட்சிகளாக இருக்கலாம், அல்லது எப்ஸ்டீனின் நிறுவனங்களில் வேலை பார்த்தவர்களாகவும் இருக்கலாம். முக்கிய பெயர்கள்: பில் கிளின்டன், டொனால்ட் ட்ரம்ப், இளவரசர் ஆண்ட்ரூ போன்ற பல உலக புகழ்பெற்ற நபர்களின் பெயர்கள் இந்த ஆவணங்களில் சாட்சியங்களின் வாக்குமூலங்களாக இடம்பெற்றுள்ளன. சாட்சியங்கள்: எப்ஸ்டீனால் பாதிக்கப்பட்ட பெண்கள் அங்கிருந்த முக்கிய புள்ளிகளை பற்றி அளித்த வாக்குமூலங்கள் இந்த ஆவணங்களில் விரிவாக உள்ளன. இது ஏன் இவ்வளவு முக்கியமானது? உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த மனிதர்கள் இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் நீண்ட காலமாக இருந்தது. இந்த ஆவணங்கள் வெளியானது அதிகாரத்தில் இருப்பவர்கள் சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபட்டார்களா என்பதை உலகம் அறிய ஒரு வாய்ப்பாக அமைந்தது. சுருக்கமாக சொன்னால், இது ஒரு பெரிய பாலியல் குற்ற சதித்திட்டத்தில் தொடர்புடைய நபர்களை பற்றிய நீதிமன்ற ஆவணங்கள். எப்ஸ்டீன் கோப்புக்கள் என்பது வெறும் பெயர்கள் அடங்கிய பட்டியல் மட்டுமல்ல. அது உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த மனிதர்களின் அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் ரகசிய தொடர்புகளை வெளிப்படுத்தும் ஆவணங்களாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையான காலகட்டத்தில் பல மில்லியன் பக்கங்கள் கொண்ட ஆவணங்கள் படிப்படியாக வெளியிடப்பட்டுள்ளன. இதன் முக்கிய விவரங்கள், முக்கிய நபர்களின் பட்டியல். இந்த கோப்புகளில் அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள் மற்றும் திரைத்துறையினர் என பலரின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. பில் கிளின்டன் முன்னர் நட்பு வைத்திருந்ததாக கோப்புகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இளவரசர் ஆண்ட்ரூ பிரிட்டன் அரச குடும்பத்தைச் சேர்ந்த இவர் மீது கடுமையான குற்றச்சாட்டுக்கள் எழுந்தன. இதன் காரணமாக இவரது அரச பதவிகள் பறிக்கப்பட்டன. அண்மையில் வெளியான புகைப்படங்களில் இவர் சர்ச்சைக்குரிய நிலையில் இருப்பது போன்ற ஆதாரங்களும் கிடைத்துள்ளன. பில்கேட்ஸ். எப்ஸ்டீனுடன் இவர் கொண்டிருந்த நட்பு ஒரு முட்டாள்தனமான செயல் என்று கேட்ஸ் வருத்தம் தெரிவித்தார். எலான் மஸ்க் மற்றும் பிறர். எலான் மஸ்க், ரிச்சர்ட் பிரான்சன் போன்ற பிரபலங்களின் பெயர்களும் சில தொடர்புகளின் அடிப்படையில் ஆவணங்களில் வந்துள்ளன. அதிர்ச்சி ஊட்டும் இமெயில் விவரங்கள். அண்மையில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெளியான ஆவணங்களில் எப்ஸ்டீன் தனது தீவில் இருந்த பெண்களை மிகவும் இழிவாக பேசிய இமெயில்கள் கிடைத்துள்ளன. பெண்களை கடல் உயிரினங்கள் என்றும் இறால் மீன் தலையை எறிந்துவிட்டு உடலை மட்டும் பயன்படுத்தலாம் என்றும் அவர் ஒப்பிட்டு பேசியிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவரது தனிப்பட்ட தீவில் ஒரு பெண்கள் மீன்வளம் இருப்பதாக அவர் ஒரு இமெயிலில் குறிப்பிட்டார். அரசியல் பாதிப்புகள். இந்த கோப்புகள் வெளியானதால் சில நாடுகளில் அரசியல் மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. பிரிட்டன் பீட்டர் மார்சல்டன் என்ற உயர்மட்ட அதிகாரி எப்ஸ்டீனுடன் ரகசிய அரசு தகவல்களை பகிர்ந்து கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்டு பதவி விலகினார். இது தற்போதைய பிரதமர் கீர் ஸ்டார்மருக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்கா. முன்னாள் நிதித்துறை செயலாளர் லாரி சம்ஸ் என்பவர் எப்ஸ்டீனிடம் பாலியல் ரீதியான ஆலோசனைகளை கேட்டதற்காக தனது பொதுப்பணிகளில் இருந்து விலகினார். பாதிக்கப்பட்டவர்களின் வாக்கு மூலம் பாதிக்கப்பட்ட பல பெண்கள் தாங்கள் எப்ஸ்டீனின் தீவுக்கு கடத்தி வரப்பட்டதாகவும் அங்கிருந்த முக்கிய புள்ளிகளுக்கு மசாஜ், பாலியல் ரீதியான சேவை செய்ய வற்புறுத்தப்பட்டதாகவும் வாக்குமூலம் அளித்துள்ளனர். எப்ஸ்டீனின் உதவியாளர் கிஸ்லேன் மேக்ஸ்வெல் இதற்கு துணை நின்றதாக நிரூபிக்கப்பட்டு தற்போது அவர் சிறையில் உள்ளார். தற்போதைய நிலை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நிலவரப்படி அமெரிக்க நீதித்துறை சுமார் மூன்று தசம் ஐந்து மில்லியன் பக்கங்களை வெளியிட்டுள்ளது. இன்னும் பல கோப்புகள் சீல் வைக்கப்பட்டுள்ளன. பல பெயர்கள் கருப்பு மையால் மறைக்கப்பட்டுள்ளன. ஏனெனில் அவர்கள் குற்றம் செய்தமைக்கான நேரடி ஆதாரங்கள் இன்னும் உறுதி செய்யவில்லை. இந்த கோப்புகளில் பெயர் வந்தாலே அவர்கள் குற்றவாளிகள் என்று அர்த்தமல்ல. ஆனால் இவ்வளவு பெரிய குற்றச் செயல்களில் ஈடுபட்ட ஒருவருடன் உலகின் மிக உயரிய பதவியில் இருப்பவர்கள் ஏன் தொடர்பில் இருந்தார்கள் என்பதே இங்கு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது.